Preview, preview.
உதயநிதி துணை முதல்வராவதை பொதுமக்கள் விரும்புகிறார்கள். அமைச்சர் மனோ தங்கராஜ். விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி துணை முதல்வராவதை தொண்டர்கள் மட்டுமன்றி பொதுமக்களும் விரும்புகின்றனர். அவர் தமிழகத்தின் துணை முதல்வராவது மகிழ்ச்சியான விஷயம்தான் என்று பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் பேட்டி. மதுரையிலுள்ள ஆவின் நிறுவனத்தை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்ட பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் ஆய்வுக்கும் பிறகு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர்.
எண்ணூற்றி ஐம்பது இந்த எண்ணூற்றி ஐம்பது
பின்னாடி கம்பி
பணியாற்றிய தலைவர் கலைஞர். நானே கேட்கிறேன், இவங்க இன்னும் ஒரு முறை இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்தா கூட தலைவர் சாதிச்சா சாதிக்க முடியுமா? முடியாது, முடியாது தம்பி. நீங்கள் வந்து ஒரு சாமானிய குடும்பத்தில் பிறந்து அவர் தன்னுடைய உழைப்பின் மூலமாக அரசியலில் மட்டும் இல்லை, பல்வேறு துறைகளில் அவர் நடித்திருக்கக்கூடிய சாதனைகள், அவர் வெற்றி பெற்ற தேர்தல்கள், அவர் பழகிய தலைவர்கள், அவர் ஏற்படுத்திய சமூக அரசியல் மாற்றங்கள், இதெல்லாம் வந்து ஒரு சின்ன குறைந்தபட்ச மரியாதையோடு அவரை பேசண்டாமா? குறைந்தபட்ச மரியாதையோடு பேசண்டாம்.
சார், இப்போ தனியார் பால் நிறுவனங்கள் வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு லிட்டருங்கிறாங்க.
அவர்
அதே போல் ஆவின்ல வந்து விலை க- க- குறைச்சி
சீமானை முடிக்க
இல்லை சார், அவங்க ஒரு நிமிஷம் ம் பண்ண
இறக்குறாங்க.
சார் சார் கண்டினியூட்டி இல்லை, விட்டு போச்சு, அதான் சொல்லுங்க.
முடியாது தம்பி. நீங்கள் வந்து அதான் அதான் நீங்கள் வந்து அவர் சொல்லியார், இந்த புள்ள பூச்சியை வந்து பிடிச்சிருக்காரு, சிங்கத்தை பிடிக்க முடியாது. நான் சொல்லுகிறேன், புள்ள பூச்சியாக இருந்தாலும் சரி, சிங்கமாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஆறு அறிவு கிடையாது. மனுஷனுக்கு தான் ஆறறிவு உண்டு. அவருடைய பேச்சுக்கள் ஆறறிவு உள்ளவர்கள் பேசுவது போன்று இல்லை. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலைவரை கொச்சைப்படுத்தி பேசுவதற்கு ஒரு அளவு வேணாம். இது விதி த தகுதியை மீறி அவர்கள் பேசுகிறார்கள்.
அந்த சவால் விடும் பொழுது அந்த சிங்கத்தையும் பிடிச்சிட்டு உள்ள வச்சுட்டா தான் என்ன? ஏன் அச்சம் நமக்கு?
அது
பிடிச்சி ஒரு பத்து நாள் வைக்கலாம்ல.
தம்பி, பனங்காட்டு தறி சலசலப்பு கஞ்சான்னு சொல்லுவோம். இதுக்கெல்லாம் எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நாங்கள் பார்க்கோம். நீங்கள் வந்து இவங்களெல்லாம் போட்டு எதுக்கு பெருசுப்படுத்தணும்? இது வந்து அவருடைய மதிப்பீட்டை அவர்களே இழக்கிறார்கள். அவருடைய மதிப்பீட்டை அவர்களே இழக்கிறார்கள். அவங்க யார் மதிக்க போகிறா இவங்களெல்லாம்? ஒரு ஒரு தன்னை ஒரு அரசியல் தலைவராக பல ஆண்டுகள் அவர் த தன்னை இந்த நிலைநிறுத்தின தமிழ்நாட்டின் தலைப்புச் செய்தியாக இருந்த ஒரு தலை மாபெரும் தலைவரை அவருக்கு பிடிக்காதுன்னா அவர் பேசிட்டு, அதில் குறைகள் இருந்தால் அந்த குறைகளை சுட்டி காட்டுட்டு, ஆனால் வார்த்தைகள் அவங்க எவ்வளோ கவனமாக இருக்கணும். இவ்வளோ அசிங்கமான அந்ந வார்த்தைகளை வந்து ஒரு இறைந்த
இது எந்த எந்த பாட்டை தான் பாடணும்னு சொல்றாரு அவர் அப்படியா?
நிறைய பாட்டு இருக்குது தம்பி. நாங்களும் அப்போ பாடலாமா? நாங்கள் பாடலாமா
சார், அந்த பாட்டு வந்து அதிமுக அவங்க தான் வந்து போடப்பட்டது. ஆனா அதிமுக மீது இது வரைக்கும் நீங்க எந்த ஒரு குற்றச்சாட்டு வைக்கல. இப்ப வந்து எடுத்து பாடினவங்க மீது வந்து நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அவங்க வந்து அவதூறா பேசுறாங்கன்றீங்க. இதை வந்து முன்னாடியே கண்டிச்சிருக்கலாம்ல.
தம்பி? முன்னால் பின்னாலன்னு நம்ம புரியப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இவர்கள் செய்வது நியாயமா? சாட்டை துரைமுருகனுக்கு எத்தனை வயசு இருக்கும், என்ன அனுபவம் இருக்கும்? அவர் எங்கேயாவது கவுன்சிலர் ஆனாரா, பிரசிடெண்ட் ஆனாரா, இல்லை எங்கேயாவது பெரிய தலைவர் ஆனாரா? நீங்கள் வந்து மைக் கிடச்சுன்னா எதுவும் பேச முடியுமா? இப்போ எனக்கும் அரசியலில் முரண்பாடுலாம் நிறைய ஆட்கள் இருக்காங்க. நான் என்னுடைய அரசியல் முரண்பாடுகளை வைத்துக்கொண்டு நான் தனிநபர் விமர்சனங்கள் அவ்வளோ மோசமாக நான் வைக்கலாமா? அது ஏற்றுக்கொள்ள. இது கருத்து சுதந்திரம் அல்ல. கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம், வாயில வரத பேச சுதந்திரம் அல்ல. உங்களுடைய பேச்சுக்களும் செயல்களும் இன்னொருவரை பாதிக்கக்கூடிய அளவில், உணர்வுகளை பாதிக்கின்ற அளவில், அல்லது வன்முறைகளை தூண்டுகின்ற அளவில் இருக்கக்கூடுவது கருத்து சுதந்திரம் ஆகாது. அதில் அவங்க கருத்து சுதந்திரம் வந்து திமுக அவங்களுக்கு கற்றுத்தர வேண்டிய அவசியம் இல்லை. திமுக கருத்து சுதந்திரத்திற்காக எதற்கு முன்னாலே பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்த இயக்கம், குரல் கொடுத்த இயக்கம், இன்றைக்கும் குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றிய பாஜக அரசு பொறுப்பேற்ற பிறகு இந்திய நாட்டினுடைய கருத்து சுதந்திரம் வந்து நூற்றி அறுபத்தி ஓராவது இடத்திற்கு உலக அளவில் சென்றிருக்கிறது. இதை எதிர்த்து தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் எங்களுடைய உறுப்பினர்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். என்னை போன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் பல்வேறு நிலைகளில் பொறுப்புகளை இருக்கின்றவர்களும் நாங்கள் எடுத்து சொல்லுகின்றோம். அந்த நிலை மாற்றப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். எனவே கருத்து சுதந்திரம் என்பது எங்களுடைய தாரக மந்திரம், அதில் எந்த சமரசமும் இல்லை. இவர்கள் செய்வது கருத்து சுதந்திரம் அல்ல. சமூகத்தில் பிளவுகளை ஏற்படுத்துகின்ற விதத்தில், குழப்பங்களை ஏற்படுத்துகின்ற விதத்தில், பிறருடைய மதனை புண்படுத்துகின்ற விதத்தில், தலைவர்களை இழிவாக பேசுகின்றதை கருத்து சுதந்திரத்தோடு அவங்க முடிச்சு போடல எந்த நியாயமும் இல்லை.
சார், துணை முதல்வர் உதயநிதி.
போதும் தம்பி, அவருக்கு அதுக்குள்ள எல்லா தகுதியும் இருக்கிறது. தொண்டர்கள் விரும்புகிறார்கள், மக்கள் விரும்புகிறார்கள். அதில் எந்த நேரத்தில் அவர் ஆனாலும் அது மகிழ்ச்சியான விஷயந்தான். அது வந்து சந்தோஷம்.
சார், தனியார் பால் நிறுவனத்தில் வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு லிட்டர் எடுக்கிறாங்க. ஆமில்ல வந்து அதை காட்டிலும் கம்மி.
செய்திகளை உடனுக்குடன் LeaderstamilNadu YouTube சேனலில் லைக் மற்றும் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.